அனைவருக்கும் வணக்கம். ராமலிங்க அடிகள் எனும் திரு அருட்பிரகாச வள்ளலார் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டத்தில் சிதம்பரத்திற்கு வடமேற்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதூரில் திரு அருட்பிரகாச வள்ளலார் அவதரித்தார். திரு அருட்பிரகாச வள்ளற்பெருமானை பிள்ளையாக பெறும் பேறு பெற்ற பெற்றோர் ராமையா பிள்ளை, சின்னம்மையார் எனும் தம்பதிகள். இவர்கள் சமயம் சைவம், குலம் வேளாண் குலம், மரபு கருணீகர் மரபு. ராமையா பிள்ளை மருதூரின் கிராம கணக்கர். பிள்ளைகளை அழைத்து பாடம் சொல்லித்தரும் ஆசானாகவும் விளங்கினார். சின்னம்மையார் திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரிக்கு அருகிலுள்ள சின்ன காவனத்தில் பிறந்து வளர்ந்தவர். ராமையா பிள்ளைக்கு ஆறாவது மனைவியாக வாழ்க்கைப்பட்டவர். ஐந்து மனைவியரும் மகப்பேறின்றி ஒருவர் பின் ஒருவராக இறக்கவே ராமையா பிள்ளை இவரை ஆறாவது மனைவியாக மணமுடித்தார். இவர்களுக்கு சபாபதி, பரசுராமன் எனும் இரு ஆண் மக்களும் உண்ணாமுலை, சுந்தராம்பாள் எனும் இரு பெண் மக்களும் பிறந்தனர். ஒரு நாள் உச்சி பொழுதில் சிவயோகியார் ஒருவர் திருநீர் அணிந்து பசியினால் உடல் களைத்தவராய் சின்னம்மையாரிடம் உணவு கேட்டார். அடியார்களுக்கு உணவு வழங்குவதில் பெரும் பாக்கியமாக கருதும் சின்னம்மையார் சிவயோகியாரை அன்புடன் அழைத்து ஆசனத்தில் அமர வைத்து அமுது படைத்தார். உண்டு பசியாறிய சிவயோகியார் அம்மையாருக்கு திருநீர் கொடுத்து, உலகத்து உயிர்களின் துன்பத்தை நீக்கும் உத்தமன் ஒருவன் உமக்கு மகனாய் பிறப்பான் என வாழ்த்திச் சென்றார். சாதி, சமயம், மதம், இனம், மொழி, நாடு, உயர்ந்தோர், தாழ்ந்தோர், படித்தவர், படிக்காதவர் என பலவகை பேதங்களில் சிக்கி அறியாமை எனும் கார் இருளில் மூழ்கி கிடந்த மக்களின் உள்ளத்தில் நல்லறிவு எனும் ஞான ஜோதியை ஏற்றி வைக்கத்தக்க ஓர் ஆண்மகவை சுபானு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தொன்னாம் தேதி ஆங்கில வருடத்தில் ஐந்து பத்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் சின்னம்மையார் பெற்றெடுத்தார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கென்றே என இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே. திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியது. இளஞ்சூரியன் போன்று பேரொளியுடன் விளங்கிய குழந்தையாகிய ராமலிங்கம் பிறந்த ஐந்தாவது மாதத்தில் தந்தையார் ராமையா அவர்கள் குடும்பத்துடன் சிதம்பரம் சென்று நடராஜ பெருமானை தரிசித்தார். அப்பொழுது அவர் கையில் இருந்த குழந்தையோ திரை தூக்க தரிசனம் செய்யும்போது கண் இமைக்காமல் பார்த்து கலகலவென சிரித்தது. இந்த இளஞ்சிரிப்பைக் கண்டு மனமகிழ்ந்த அப்பைய தீட்சிதர் உடனே அக்குழந்தையை உற்று நோக்கி, இப்பிள்ளை நும் பிள்ளை என்று நடராஜரின் பிள்ளை என சிறப்பித்து ராமையா அவர்களின் குடும்பத்தை தம் வீட்டிற்கு அழைத்து விருந்து உபசரித்து அனுப்பினார்.
தாய் முதலோரோடு சிறிய பருவமதில் தில்லைத்தலத்திடையே திரைதூக்க தரிசித்த போது வேய்வகைமேல் காட்டாதே என்றெனக்கே எல்லாம் வெளியாகக் காட்டிய என் மெய்யுறவாம் பொருளே. திருவருட்பா அருள் விளக்க மாலையில் வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியது. எட்டாம் திங்களில் ராமையா பிள்ளை காலமானார். சின்னம்மையார் பிள்ளைகளை அழைத்து கொண்டு தாம் பிறந்த பொன்னேரிக்கு சென்றார். சில காலம் பொன்னேரியில் வாழ்ந்த பின் தம் மக்களுடன் சென்னைக்கு குடிபெயர்ந்தார். மூத்த பிள்ளையாகிய சபாபதி பிள்ளை காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியாரிடம் பயின்று புராண சொற்பொழிவாற்றுவதில் வல்லவராகி குடும்பத்தை நடத்தி வந்தார். பிள்ளை பெருமானார் பள்ளிப்பருவம் எய்தியதும் தமையனார் சபாபதி பிள்ளை தாமே கல்வி பயிற்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் தமது ஆசிரியர் காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியாரிடம் கல்வி கற்க அனுப்பினார். மாலையில் நாள்தோறும் பிள்ளை பெருமான் சென்னை கந்தசாமி கோவில் சென்று தெய்வமணி மாலை பாடி வருவதை வழக்கமாக கொண்டார். ஒரு நாள் காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் கற்றுத்தந்த ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்ற பாடலை பாட மறுத்து வேண்டாம் என்ற அவசொல்லை பயன்படுத்தாமல் இறைவனிடம் வேண்டும் என்ற சொல்லைத்தானே பயன்படுத்த வேண்டும் என்று ஆசிரியரிடம் கேட்டவுடன் அதற்கு அவர், அப்படியென்றால் நீ வேண்டுமானால் ஒரு பாடல் பாடு என கேட்டார். அப்பொழுது பிள்ளை பெருமானார், ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும், தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே, தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே என பாடியருளினார். இவர் கவி பாடி துதித்தலைக் கண்ட மகாவித்துவான் இவ்விளைஞர் கல்லாதுணரவும் சொல்லாதுணர்த்தவும் வல்லவரென்றுணர்ந்து அவர்க்கு கற்பிப்பதை கைவிட்டார். பெருமானார் எப்பள்ளியிலும் பயின்றதில்லை, எவ்வாசிரியரிடத்தும் படித்ததில்லை. கற்க வேண்டுவனவற்றை இறைவனிடமே கற்றார், கேட்க வேண்டுவனவற்றை இறைவனிடமே கேட்டார். சபாபதி பிள்ளை வருத்தமுற்றவராய் பெருமானார் தம்மிடம் படிக்காததும் தமது ஆசிரியர் மகாவித்துவான் சபாபதி முதலியாரிடம் பயிலாததும் கோவில் குளங்களை சுற்றி கொண்டு திரியும் தம்பியின் போக்கு பிடிக்கவில்லை. பலமுறை கண்டித்தும் கேளாமையால் இனி தம்பிக்கு வீட்டில் உணவளிக்க வேண்டாம் என மனைவியாரிடம் கூறிவிட்டார்.
ஆனால் அன்புமிக்க அண்ணியாகிய பாப்பாத்தி அம்மையாருக்கோ வருத்தம். கணவர் கட்டளைக்கு அஞ்சியவராய் மற்றொரு புறம் கணவர் தம்பியை கைவிடுவதற்கு மனமில்லாமல் சில சிறுவர்களை ஏவி பெருமானாரை அழைத்து வரச் செய்து தமையானார் இல்லாத போது அவருக்கு தெரியாமல் வீட்டுக்கு ஒரு முறையாவது வந்து உண்டு போகும்படி அறிவுறுத்தி அனுப்பினாள். அந்நியாரின் கண்ணீரை பொறுக்க முடியாமல் அவரிடம் பெருமானார் தான் படிப்பதாக சொன்னார். ஆனால் தனக்கு தனியறை வேண்டும் என்று கூறினார். மறுநாள் காலையில் தமது விருப்பப்படி தமக்கென ஒதுக்கப்பட்டிருந்த மேல்மாடி அறையில் புத்தகங்களோடும் பூஜை பொருட்களோடும் சென்றார். உண்ணும்போது தவிர மற்ற போது வெளியே வருவதில்லை. இவ்வாறு பல நாள் தியானத்தில் இருக்கையில் ஒரு நாள் சுவரில் இருந்த கண்ணாடியில் தணிகை முருகன் தோன்றி காட்சியளித்தார். அக்காட்சியை குறிப்பதே சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் எனும் பாடலை பாடியருளினார். இது போன்ற பதிவுகள் பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி.